கட்டி சுடலையாடி வரலாம்.
கோவிந்தா
கோவிந்தா ஓடியா ஓடியா ஓடியா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
கழுத்து விடுறேன், நீங்க மேல நின்னுக்கோ.
கருத்த தடை விரித்து காளி ஊரு வெடுத்து அங்காளம்மா வரலாம், அங்காளம்மா வரலாம். நடனமாடு மங்காளிய சுடலையாடி வரலாம். நடனமாடு மங்காளிய சுடலையாடி வரலாம். கோடாரி பல்லழகி கோழிமுட்டை கண்ணழகி அங்காளம்மா வரலாம், அங்காளம்மா வரலாம். நடனமாடு மங்காளிய சுடலையாடி வரலாம்.
ஆரவாரமாக ஆடுகிறார்கள். இவர்கள் தேவையானது கிடைக்கவில்லை. அக்கா தங்கச்சின்னா ஆபத்துனா ஓடி வருவாளுங்க. இவளுங்க சந்தோஷமா ஆடுறாளுங்க. இந்த சந்தோஷத்துக்கு நிச்சயமாக சவகாசத்தை கூறுகிறேன். இத பார், இப்பொழுது இவர்கள் அழகல் குளிந்து இவர்கள் அனைவருக்குமே புத்தி பிடித்து போக வேண்டும். குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குரு குருக்கே பண்டிரண்டும் பறக்குதடி முன்னாலே. அது தாண்ட வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே. அகம் முழங்கி வரும் சங்கு நாதம் முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பருவை கூடு வனத்திலே. தேன் இருக்குது திணை இருக்குது வேடவத்தினும் வனத்திலே. குழந்தையிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. தன தன தந்தினா தன்னான தன தன தந்தினா. ஒடேங்க ஒடேங்க ஒடேங்க.
அம்மா சகோதரி, நம்ம ஆடினோம் பாடினோம் எல்லாமே நடந்து முடிஞ்சது.
அக்கா.
பைத்திய
ஆமாக்கா.
ஆனா பைத்திய காட்சியா?
பைத்தியக்காட்சி வந்துக்கிறாளுக்கு பாரு.
என்ன எங்களை பார்த்தா அப்படியா இருக்குது?
நாங்க சொல்ல அங்க உள்ள உள்ள
யார் சொன்னது பைத்திய காட்சின்னு எங்களை பார்த்த? ஏண்டி ஏய், நீ என்ன ஒரு மாதிரியா இருக்கிற?
அக்கா.
ஐயோ, நீ என்ன ஒரு மாதிரியா இருக்கிற? எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம்.
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு?
உன் தங்கை.
ஏண்டி எனக்கு கல்யாணம்ன்ற கண்ணாடி இல்லையா?
அக்கா.
முகத்தை பார்க்கணும் கண்ணாடி இல்லையா?
அக்கா கண்ணாடி தானே
ஏண்டி கண்ணாடி இல்லைனாலும் பரவாயில்ல, நீரோட இருக்குதுடி, அதுல பார்த்து நான் அலங்காரம் பண்ணிக்கிறேன். மாப்பிள்ளை யாரு எனக்கு?
போட்டிக்க மாமா.
அவரா மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டுக்கிறாரா?
நீங்கள் அனைவரும் சென்று இதற்கு விமோச்சனத்தை காண வேண்டும் என்றால் உன் அண்ணனை சந்திக்க வேண்டும்.
ஏண்டி என்னடி திடீர்னு எல்லாம் இருட்டாயிடுச்சு?
அதானே.
ஐயோ ஏடி என் கூந்தல் இந்த மலர்கள்லாம் அடி கருகிடுச்சு. ஓ ஓ மலர்களை கருகி ஏடி ஆச்சு?
ஐயோ கருகிச்சு தெரியலையே.
ஏண்டி இந்த நீரோடையில பாருடி, நம்ம முகமே அலங்கோரமா இருக்குதுடி.
ஆமா
ஏண்டி இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். உடனே நம்ம யாரை சந்திக்கணும்?
தெரிஞ்சுக்கணும். அண்ணனை சந்திக்கணும்.
நம்ம அண்ணன் கிட்ட போய் முறையிடணும்.
ஓடு வாடு.
அண்ணா, திருவேங்கிட திருமலை வாசன், திருவேங்கிட திருமலை வாசன்
அருளாதன் ஹரிஹரநாதன் ஆண்டவன் அங்கே வாழன் அடியோர் போட்டு அருளாதன் ஹரிஹரநாதன் சங்கு சக்கராயுதம் கொண்டவனான சபலமே கொண்டவனான சங்கு சக்கராயுதம் கொண்டவனான சபலமே கொண்டவனா சதுர்முகனையும் என்றவனான சதுர்முகனையும் என்றவனான சாம்ப சிவனன் மைத்துனனான.
அபயம் அண்ணா, அண்ணா அபயம் அண்ணா, அண்ணா அபயம் அண்ணா, அண்ணா அபயம் அண்ணா, அபயம் அண்ணா.
தங்கா, என்னம்மா நடந்தது? என்ன ஆயிற்று?
அண்ணா என்னவாயிற்று என்று தெரியவில்லை அண்ணா. நாங்கள் ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டும் சந்தோஷமாக இருக்கும் வேளையில் திடீரென்று சுற்றிலும் இருள் சூழ்ந்து விட்டது அண்ணா. அது மட்டுமல்ல, எங்கள் கூந்தலில் இருக்கின்ற மலர்கள் எல்லாம் கருகி விட்டது அண்ணா.
அப்படியா?
ஆமாம் அண்ணா, நீரோடு எங்கள் முகத்தை பார்த்தோம், அலங்கோலமாக பித்தி பிடித்ததை போல காட்சியளிக்கின்றோம். யாரோ ஒருவர் எங்களை பைத்தியம் பிடித்தவர்கள் பைத்தியம் பிடித்தவர்கள் என்று கூறுகிறார்கள் அண்ணா. அண்ணா நீங்கள் தான் எங்களை காக்க வேண்டும் அண்ணா.
அது என்னவென்று இப்போதே என் நாணத்தால் உணர்ந்து பார்க்கின்றேன்.
அண்ணா அண்ணா கோவிந்தா
அப்படியாகட்டும்.
அண்ணா அபயம் அண்ணா.
வெண்ணையுண்ட மாயவனே விண்ணையும் புகையும் சீலா, வெண்ணையுண்ட மாயவனே விண்ணையும் புகையும் சீலா, பெண்ணையுண்ட மாயவனே விண்ணையும் புகையும் சீலா, வெண்ணையுண்ட மாயவனே விண்ணையும் புகையும் சீலா, துளசி மலை அணிந்து துவாரகபுரியில் வாசா, துளசி மலை அணிந்து துவாரகபுரியில் வாசா. என்னவென்று பாடுவையா எம்பெரு மன்னந்த கோபன், என்னவென்று பாடுவையா எந்த கந்த கோபன், என்னவென்று பாடுவேன் மன்னந்த கோபன், என்னவென்று பாடுவேன்.
என் பேரு பன்னந்த கோபன்.
அக்கா, எங்களுக்கு இது போன்று நடந்ததுக்கு காரணமே நீங்கள் தான் என்று அனைவரும் கூறுகின்றனர். நாங்க சுத்தி திரித்து போர் இருப்பதற்கும்
எங்க வாதி ஏவலுக்கு நீங்க
நாங்க வந்து ஏவலுக்கு வந்துக்கிற மாதிரி இருக்கிறோமா? இதுக்கெல்லாம் காரணமே நீதாண்டி. அக்கா வச்சுன்னு பாக்குறேன் உன்னை நானு. இவன் மட்டும் நல்லா அழகா வந்துருவாளா, எங்களை மட்டும் அலங்கோலமா ஆக்கி விட்டுருவாளாம்.
அண்ணா கண்ணா, எத்தனை நேரமாக கண்ணா கண்ணா என்று கண்ணீர் வடிக்கின்றேன், கத்துகிறேன், கதறுகிறேன்.
தங்கா தங்கா,
ஒற்றார் ஒருவர் ஒருவருக்கும் இல்லாமல் தன்னும் தனிமாக தனித்து அந்த பாவியிடம் சித்திரவதை அனுபவித்து எப்படிதாவது மனமிறங்கி சேர்ந்து வந்திருக்கிறாயி. என்னை மனதார வாழ்த்துங்கள் அண்ணா.
இன்று போல் என்று நீடிடி வாழ வேண்டும் தங்கா.
அண்ணா, இந்த பாய்விட தப்பிக்க வேண்டும், உங்களிடம் விடு விடுபெற்று வர வேண்டும்.
தங்கா
இதற்கு விமோச்சனம் என்ன அண்ணா?
தங்கா? அதற்கு நான் விமர்சனம் சொல்கின்றேன்.
அப்படி என்றால் விமோச்சனத்தை கூறினால் நிச்சயமாக நான் சாந்தமடைந்து விடுவேன்.
ஆமாம்
அது மட்டும் இல்லை, நீங்கள் நான் சொல்லும்படி கேட்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் சகோதரி.
அப்படியே ஆகட்டும் அக்கா.
என்ன தெரியுமா?
என்னக்கா
என்னம்மா
அவன் எடுக்கும் மந்திர கோலை கையிலே வாங்க வேண்டும்.
நாம் வாங்க வேண்டும்.
அண்ணா, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
தங்கா, என்ன செய்ய வேண்டுமா?
கருட வாகனை அனுப்பி அந்த மந்திரக்கோலை கையால் எடுத்து வர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
மூதேவியை முன்பதாக அனுப்புங்கள்.
மூதேவி முன்பதாக அனுப்ப வேண்டும்.
முன்பதாக அனுப்பினால் அவன் உறக்கத்தில் ஆழ்ந்து விடுவான். உறக்கத்தில் ஆழ்ந்த பிறகு அந்த மந்திரக்கோலை கொண்டு வர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் அம்மா, அப்படியே செய்கின்றேன்.
அது மட்டும் இல்லை, நீங்கள் மூவரும் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்வோக்கா?
என்ன செய்ய வேண்டும் அக்கா?
நான் உள்ளே அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு பாதம் வெளியிலும் ஒரு பாதம் உள்ளே வைப்பான். அவனுக்கு அழிவு காலம் அப்பொழுதுதான். அவன் நிரந்தரமாக உள்ளே வந்துவிட்டால் அவனுக்கு கழிவு என்பதே கிடையாது.
கிடையாது.
ஆகையினால் வாயற்படி அருகாமையிலே
ஆகையினால் வாயிற்படையின் அருகாமையிலே
ஒரு காலை எடுத்து முன்ன வைக்கும் போது பிடிச்சிக்கிறீங்க.
நாங்க அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? நாங்க ஒளிந்து கொள்ளட்டுமா?
மறைமுகமாக இருக்க வேண்டும்.
மறைமுகமாக இருந்து கொள்கின்றோம்.
நான் மட்டும் அவனுக்கு பார்வைக்கு தெரிந்தால் போதும்.
அப்படியே ஆகட்டும் சகோதரி.
திரை மறைத்து அவனை நாலு கீத்தாக கீச்சிருங்க.
அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும் சகோதரி.
நாலு பக்கம் கீச்சு போடுறது எதுக்கு தெரியுமா?
எதுக்காக
எதற்காக சகோதரி?
ரெண்டாவது உடல் ஒண்ணு சேரக்கூடாது.
சேரக்கூடாது?
சரி சகோதரி, அப்படியே ஆகட்டும் அக்கா.
சரியா? நாட்டு மக்களை பார்த்து அவன் திருந்த வேண்டும். அவனை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் என்றால் என்று அவன் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் நான் சொல்லும்படி நீங்கள் செய்ய வேண்டும். புறப்படு போகலாம்.
அப்படியே ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும்.